வணக்கம் சின்ன சின்ன ரோஜா பூவே செல்ல கண்ணே நீ யாரு தப்பி வந்த சிப்பி முத்தே உன்னை பெத்த தாய் சொல்லி கொல்ல வாயும் இல்லை അല്ലേ കൊല്ല തായും ഇല്ലെ ഏനോ സോദന ഇള നെഞ്ചിൽ വേദന ചിന്ന ചിന്നോജാ പൂവെ ചില്ല കണ് ചിന്നിഞ്ചി നെഞ്ച ഉണ്ടോ உள்ளம் தன்னை மூடி வைத்த தெய்வம் வந்தால் சொல்லும் இங்கே இல்லை உண்மை சொல்ல யாரும் இல்லை நீயும் இனி நானும் ஒரு ஜீவன் தானடா சோலை கிளி போலே தோலில் ஆடடா இது பேசா ஓவியம் இதில் சோகம் ஆயிரம் சின்ன சின்ன ரோஜா பூவே செல்ல கணே நீ தப்பி வந்த சிப்பி முத்தே உன்னை பெத்த தாயாரு கண்ணில் உன்னை காணும் போது என்னம் எங்கோ போகுதையா என்னை விட்டு போன பிள்ளை இங்கே உந்தன் கோலம் கண்டு வந்ததென்று எண்ணுகின்றேன் வாழ்த்து சொல்லி பாடுகின்றேன் கங்கை நீ என்றால் கரை இங்கு நானடா வானம் நான் என்றால் விடிவில்லி நீயடா என் வாழ்வில் நிம்மதி அது உந்தன் சன்னதி சின்ன சின்ன ரோஜா பூவே செல்ல கண்ணே நீயார் തപ്പി വന്ന ചിപ്പി മുത്തേ ഉന്നെ പെത്തൊല്ല വായും ഇല്ലേ അല്ലേ കൊല്ല തായും ഇല്ലേ സോദന ഇളനെഞ്ചിൽ വേദന ചിന്ന ചിന്നോജാ പൂവേ